பரவாயில்ல, ஹம், அடங்கிரு, அடங்கிரு, கீழ்ப்படி, ஒப்பு கொடு, அதை தொடரு. யாராவது ஒரு பிள்ளைங்க வந்து குடும்பத்தை பிரிஞ்சா, மாமியாரை பிரிஞ்சா, மருமகனை பிரிஞ்சா, இல்லைன்னா கணவனாரை பிரிஞ்சா, இல்ல கணவனார் குடும்பத்தை பிரிஞ்சா, ஆண்டவர் சொல்கிறார், ஆசீர்வாதம் வந்ததற்கு பிறகு, செழிப்பு வந்ததற்கு பிறகு, உயர்வு வந்ததற்கு பிற்பாடு, ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைமைத்துவத்திற்கு அப்படியே மேலே எழும்புறது அப்படின்றது வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒன்று. ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒன்று. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ள நீங்க என்னவா இருக்கணும் அப்படின்னு சத்தமா சொல்லுங்க. ஆண்டவரே எவ்வளவு வேணாலும் எனக்கு கொடுங்க ஆண்டவரே, எத்தனை ஆசீர்வாதம் வேணாலும் எனக்கு கொடுங்க ஆண்டவரே, ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன்னா என்னுடைய கேரக்டரை யாருக்காகவும் நான் மாத்த மாட்டேன்னு ஒரே ஒரு தீர்மானம் எடுங்க. நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்துட்டே இருப்பாரு. அந்த ஆசீர்வாதத்திற்கு எல்லையே இருக்காது, எல்லையே இருக்காது. ஹல்லேலூயா.